அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய சேனலில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்கள் பெண்கள் குழு மூலமாக நாங்கள் நடத்தின இஃப்தார் நிகழ்ச்சி. அல்ஹம்துலில்லா, இந்த புனிதமிக்க ramalanஉடைய மாதத்தில் இஃப்தார் வழங்கணுன்னு ஒரு நியத் வச்சோம். அந்த நியத்தை அல்லாவிடம் ஒப்படைச்சோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் எங்களுக்கு அதை ரொம்ப பரக்கத் மிகுந்ததாக அமைச்சு தந்தான். எப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் இருபது பேருக்கு வழங்கணுன்னு முடிவு செஞ்சுருந்தோம். ஆனால் அது முப்பத்தஞ்சு பேருக்கு வழங்குறது மாதிரி அமைஞ்சிட்டு. அல்ஹம்துலில்லா, இது மூலமாக அல்லாவோட பரக்கத் அதில் இருந்துச்சுன்னு நாங்கள் நம்புகிறோம். இது போன்ற எங்களுடைய சிறிய முயற்சி அல்லாவிடம் எங்களை இணைக்கும் பாலமாக அமையும்னு நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ், இது போன்ற அமல்களில் நீங்களும் இணைய விரும்பினால் எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். சிறிய முயற்சி பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ்.